Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இப்பொழுதும் எல்லோரும் இணைந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லணும். குழந்தை இயேசுவை கையிலேந்திய புனித அந்தோணியாரே, இறைவன் சித்தத்தை ஏற்று வாழ்ந்த புனித அந்தோணியாரே, எங்களுக்காக பரிந்து பேசுபவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
யார் யாரெல்லாம் மோட்சத்துக்கு வரீங்க? திருத்தல அதிபர் டூர் ஏற்பாடு பண்ணுறார். யார் யாரெல்லாம் மோட்சத்துக்கு வரீங்க? கையை தூக்குங்க பார்க்கும். சும்மா தூக்குங்க. காசா பணம், வெரி குட். உங்களை கூப்பிட்டுட்டு போவார். ஒரு பங்கு கோயிலில் பங்கு சாமியார் மக்களை பார்த்து, குறிப்பாக மறைக்கல்வி மாணவர்களை பார்த்து கேட்டார், யார் யாரெல்லாம் மோட்சத்துக்கு வரீங்க கையை தூக்கணும்னாங்க. எல்லாம் தூக்கிட்டானுங்க. நான் வரேன் ஃபாதர், நான் வரேன் ஃபாதர். ஒரு பையன் மட்டும் தூக்கலை. படுவா எழுந்துடுறா, எல்லாம் தூக்குறாங்க வரேன்னு, நீ மட்டும் வரமாட்டேன்ற ஏன்டா அப்படின்னு கேட்டார் பங்கு சாமியார். அவன் அது கை கட்டிக்கிட்டு, அதுவா எங்கள் அம்மா கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வர சொன்னாங்க. கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வர, அப்படி உடனே கூப்பிட்டு போயிடும் பாருங்க மோட்சத்துக்கு. இப்போ சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் குழந்தைகளாக மாற ஆசைப்படுறீங்க? ஐயோ பார்த்தீங்களா, ஜோர கை தட்டுங்க பார்க்கும். அது அழகான ஒரு பருவம். ஏசு ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கிறார், குழந்தைகளாக மாறுங்கள். அருமையான தியான பாடல். ஒரு குழந்தை தந்தையிடம் பேசுவது போல நம்ம யாருக்கிட்ட பேசணும்? என்னோட இயேசுவை 1 2 3 ஸ்டார் லா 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 லா. அது மட்டும் பாடுங்க பார்க்க சூப்பராக இருக்கும். 1 2 3 ஸ்டார் லா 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 லா. மற்ற வீட்டில் போய் கேட்டுங்க, சூப்பராக பாடுறீங்க. இப்படி தான் பாட்டு ஆரம்பமாகும். அருமையான ஒரு பாடல். ஏசப்பாவோட திருப்தியாக பேசியிருக்கிறோம். இப்போ சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் குழந்தைகளாக மாற ஆசைப்படுறீங்க? மீண்டும் ஒரு முறை எல்லோரும். அந்த பருவத்தை மறக்க முடியாது, குழந்தை பருவம். ஒரு அம்மா ஒரு டாக்டர்கிட்ட வந்து, அந்த டாக்டர் ஸ்பெஷலான ஒரு மாத்திரை விற்றுக்கிட்டு இருந்தார். அந்த மாத்திரையோடைய அம்சம் என்னன்னா, ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு வயசு குறைஞ்சிரும். சிரிக்கிறீங்க, உண்மையாக மாத்திரை இருக்குது, நீங்கள் இப்போ வாங்காதீங்க. ஒரு மாத்திரை வாங்கினேன்னா ஒரு வயசு குறைஞ்சிரும். அந்த அம்மா அதை கேட்ட உடனே வந்தது பேர் சந்தோஷம். அந்த பாட்டிக்கு 60 வயசு பாட்டின்னு சொல்லுவோம். 60 வயசு கொடுங்க ஒரு கத்தையா அப்படின்னு வாரிட்டு போனது வீட்டுக்கு. போயிட்டு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்தது, அப்படியே அம்சமாக 35 வயசு புள்ள போல் நிற்குது.
டாக்டரே கண்டுபிடிக்க முடியல யாரா அந்த அம்மான்னு சொல்லிட்டு. இடுப்பில் ஒரு குழந்தை இருக்குது. ஐயோ, ஓ இந்த அம்மாவுக்கு ஒரு வேளை மாத்திரை வாங்க வந்திருக்குமான்னு சொல்லிட்டு கேட்டார் டாக்டரு, நீங்கள் யாரும்மா அப்படின்னு. என்ன தெரியல, என்ன தெரியல அப்படின்னு. தெரியலம்மா அப்படின்னு டாக்டர் சொன்னார். நான் மாத்திரை வாங்க வந்தீங்களே, ஒரு மாத்திரை சாப்பிட்டு ஒரு வயசு குறைன்னு சொன்னீங்களே, 60 வயசு வந்தேன், இப்போ எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அழகாக சூப்பராக இருந்தாங்க. சரிம்மா, அது யார் குழந்தை அப்படின்னு கேட்டேன். அதுவா, அது ஏன் கேட்குற, அது என் புருஷன் 80 வயசு இருந்தது, மாத்திரை அள்ளி போட்டார், இப்போ அது இங்கே தூக்கிட்டு வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ சொல்லுங்கள், யாரெல்லாம் குழந்தைகளாக மாற ஆசைப்படுறீங்க? Very good. குழந்தை தனம் வேறு, குழந்தை உள்ளம் வேறு. சைல்டிஷ் வேறு, சைல்டு லைக் வேறு. புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை முன்வைத்து இந்த குழந்தை எவரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களே என்னையும் ஏற்றுக்கொள்கிறார். தந்தை வாசிக்க கேட்டீங்களா? இது எதை குறிக்கிறது என்றால், சைல்டிஷ் வேறு, சைல்டு லைக் வேறு. குழந்தை தனம் வேறு, குழந்தை உள்ளம் வேறு. குழந்தை தனம்னா என்ன, குழந்தை உள்ளம்னா என்ன, ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இது 3 பாடம் தான் கற்றுக்கிட்டு நான் பூசை முடிக்க போகிறேன். சைல்டிஷ் குழந்தைத்தனம் அப்படின்னா, டேய் மிட்டாய் கேப்பியா, காதை பிடிச்சிக்கிட்டாங்க அம்மா, தடி எடுத்து அடித்தாங்க. மிட்டாய் கேப்பியா, கேட்க மாட்டேன். லட்டு கேப்பியா, கேட்க மாட்டேன். ஐஸ்கிரீம் கேப்பியா, கேட்க மாட்டேன். அப்பா அம்மா பேச்சு கேப்பியா, கேட்க மாட்டேன் அப்படின்னா. அப்பா அம்மா பேச்சு கேப்பியா, கேட்க மாட்டேன். இதுதான் சைல்டிஷ், குழந்தைத்தனம். சரியா? மாட்டுக்கும் அதான் பண்ணுறது. குழந்தை உள்ளம் என்பது வேறு, கள்ளங்கபடமற்றது. சண்டை போட்டுக்குவாங்க காலையில், சாயந்தரம் பார்த்தோன்னா ஏ எட்வின் கம் கோழி விளையாடலாம் அப்படின்னு சொல்ல பார்த்துருக்கீங்களா? அதான் கபடமற்ற உள்ளம். ஆண்ட இதைத்தான் தாழ்ச்சி உள்ளம் அப்படின்றாரு. தன்னைத்தானே தாழ்த்துவர் எவரும் உயர்த்த பெறுவர், தன்னைத்தானே உயர்த்த எவரும் தாழ்த்த பெறுவர். இந்த குழந்தை உள்ளம் என்பது தாழ்ச்சி உள்ளத்தை குறிக்கிறது. மனசிலாச்சிங்களா? எவர் எவரெல்லாம் தாழ்ச்சி உள்ளத்தோடு இருக்கிறீர்களோ கடவுள் உங்களை உயர்த்துவார். முதல் ஆசீர்வாதம். எவர் எவரெல்லாம் தாழ்ச்சி உள்ளத்தோடு வாழ்கின்றீர்களோ உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும். ஒவ்வொன்றும் விளக்கி சொல்றேன். எவர் எவரெல்லாம் தாழ்ச்சி உள்ளத்தோடு இருக்கிறீர்களோ உங்கள் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். எவர் எவரெல்லாம் தாழ்ச்சி உள்ளத்தோடு வாழ்கின்றீர்களோ தெய்வீக சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். பிரைஸ் the Lord. ஆமென், ஹல்லேலூயா. இத்தனை ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுக்கிறார். எப்பொழுது? குழந்தை உள்ளத்தோடு நீங்கள் வாழும் பொழுது. இந்த குழந்தை உள்ளம் என்பது தாழ்ச்சியை குறிக்கிறது. தாழ்ச்சி உள்ளத்தோடு வாழணும். உங்களை பார்த்து ஒரு கேள்வி. நம்ம தமிழ்நாட்டு எத்தனையோ அமைச்சர்கள் முதலமைச்சர் ஆண்டாங்க. உங்களுக்கு பிடிச்சமான முதலமைச்சர்னு யார் சொல்லுவீங்க? சட்டுன்னு சொல்லுங்க பார்க்கும். இது பாலிடிக்ஸ் கிடையாது, இதுக்குள்ள ஆன்மீகம் தான். யார் சொல்லுவீங்க?
பாருங்க, இங்கிருந்து அழகான வார்த்தை வருது. கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லுவாங்க. குஜராத்தில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுக்கு இந்தியாவில் உள்ள எல்லா முதலமைச்சர்களையும் அழைச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த மக்கள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த முதலமைச்சரில் வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்கிறதுக்காக ஒரு மீட்டிங், எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது நம் நாட்டை ஆண்ட முதலமைச்சர் அங்கே போய், காமராஜர் ஐயா போயிருந்தார். அங்கே போயிட்டு ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் ஒரு சில நிமிடங்கள் கொடுக்கப்பட்டது. 5 நிமிடம் 5 நிமிடம் அப்படி என்று. முதலில் ஒருத்தவர் வந்தார். வந்த உடனே மக்கள், குஜராத்தி மக்கள்லாம் உட்கார்ந்துருந்தாங்க பாவமா. இவர் பேச ஆரம்பித்தார். ஹிந்தியில் பேசினார். டே ஹோ ஹே அப்படின்னாரு. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அது வேண்டாம் நமக்கு. அப்படி ஒரு இது மக்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த மக்கள் குஜராத்தி மொழி தான் தெரியும் அவங்களுக்கு, இந்தி அவ்வளோ தெரியாது. அவர் போயிட்டார். மக்களுக்குள்ள ஒரு சலசலப்பு, எங்கள் பிரச்சனை பற்றி பேச வந்துட்டு நீ ஒவ்வொரு மொழியில் பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, என் மொழியில் பேசி அப்படின்ட்டு. அடுத்து ஒருத்தர் வந்தார், இங்கிலீஷில் பேசினார். எப்படி இருக்கும் இந்தியில் பேசும்போது அப்படி, இங்கிலீஷில் ஒரே சண்டை ஆகிருச்சு அவங்களுக்குள்ள, மக்களுக்குள்ள. எங்களை பற்றி பேச வந்துட்டு இப்படி அப்படின்னு. கடைசியில் யார்? நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காமராஜர் போகிறார். அவருக்கு இந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. தெரிஞ்சது என்னது? தமிழ் மட்டும்தான். என்னடா போய் பேசுறது? முதல்ல ஹிந்தியில் பேசும்போது ஒரு சலசலப்பு, ஆங்கிலத்தில் பேச சண்டை. இப்போ நம்ம என்ன பேசணும்? அப்படியே போய் நிற்கிறாரு. மக்களை ஒரு அருமையான பார்வை அப்படியே பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருங்க, வணக்கம் அப்படின்னு வந்துட்டார். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருங்க, வணக்கம் அப்படி சொல்லி போயிட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம்! அவர் போய் சீட்டில் உக்காடுறாரு. அங்கிருந்த மக்கள் அத்தனை பேர் கைகளை தட்டி, காமராஜர் கம் பேக், திரும்பி வாங்க, முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்படி என்ன நான் பேசிட்டேன்? மூணே வார்த்தை, நல்லா இருக்கிறீங்களா, நல்லா இருங்க, வணக்கம் தான் சொன்னேன். அது எந்த மொழியில்? என் தாய்மொழி தமிழில் சொன்னேன், அது உனக்கு புரிஞ்சிருக்காது. மேடைக்கு வரார். மக்களை பார்த்து கேட்டார், அப்படி என்னத்தை நான் பேசிட்டேன்? திரும்பி வாங்க வந்து பேசுங்கன்னு கூப்பிடுறீங்க, மூணே மூணு வார்த்தை தான், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அப்படி என்னத்தை பேசுகிறேன்? கைத்தட்டி வரவேற்று திரும்பி அதுங்க மக்கள் சொன்னாங்க, நீங்கள் என்ன பேசுறீங்க எங்களுக்கு தெரியாது, எந்த மொழியில் பேசுறீங்க நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உங்களுடைய நடை உடை பாவனைகளை பார்க்கும் பொழுது, நடை உடை பாவனைகளை பார்க்கும் பொழுது நீங்கள் மட்டும்தான் எங்கள் பிரச்சனை பற்றி பேசுவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்களாம். பார்த்தீர்களா? தன்னைத்தானே தாழ்த்துவர் எவரும் உயர்த்த பெறுவர், தன்னைத்தானே உயர்த்தவர் எவரும் தாழ்த்த பெறுவர். அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று உங்களுக்கு தெரியும், படித்திருப்பீர்கள் வரலாறு. நான் படித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் இதைத்தான் சொல்கிறார். அருமையான பாடம். நீங்கள் தாழ்ச்சி உள்ளத்தோடு வாழ்ந்தால், முதல் வாசிகளை வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் உங்கள் மீது பரிவு காட்டுவார், உங்கள் மீது இரக்கத்தை பொழிவார், உங்களை அன்பு செய்வார், குறிப்பாக கஷ்ட காலங்களில் உங்களோடு இருப்பார். Praise the Lord.
ரெண்டு பேர் ப்ரேயர் பண்ண போனாங்க. யாருடைய ப்ரேயர் ஆண்டவர் கேட்டார்? யாருடைய பெயரை கேட்டார்? எவன் ஒரு தாழ்ச்சி உள்ளத்தோடு வேண்டினானோ அவனுடைய பிரேயரை தான் கேட்டார் ஆண்டவர். இன்னைக்கு அதே தாழ்ச்சி உள்ளத்தோடு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. நிச்சயம் கோடி அறுப்பதன் வழியாக உங்கள் ஜெபங்களும் கேட்கப்படும். ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார். உங்களுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்லை, மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்வோம். ஒரு இந்து இந்து கோயிலுக்கு போனால் இந்துவாக இரு, ஒரு முஸ்லீம் முஸ்லீம் கோயிலுக்கு போனால் முஸ்லீமாக இரு, ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்துவ கோயிலுக்கு போனால் கிறிஸ்தவனாக இரு. ஆக மொத்தம் 3 பேர் வெளியில் வந்த மனுஷனாக இரு அப்படி என்று சொன்னவர் அன்னை தெரசாள். இந்த மனிதம் வந்துருச்சுன்னா போதும், உங்களுக்கு தாழ்ச்சி உள்ள வந்துடும். ஆகவே தாழ்ச்சி உள்ளத்தோடு நாம் இருப்போம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும், உங்கள் காணிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். கடைசியாக தெய்வீக சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென்.